அதிமுக திமுக கூட்டணி வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் இன்று தாக்கல் செய்ததால் தேர்தல் களம் சூடுபிடிக்க உள்ளது. அதேபோன்று நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களும் தங்களது வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர்.
தமிழகத்தில் தற்பொழுது தேர்தல் களம் உச்சக்கட்ட கொதிநிலையை தொட்டிருக்கிறது. நாளையுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவடைய உள்ளதை அடுத்து திமுக, அதிமுக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் இன்று போட்டி போட்டுக் கொண்டு வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரை மாவட்ட தேர்தல் அலுவலர் அன்பழகனிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். போக்குவரத்துத்துறை அமைச்சர் MR. Vijayabaskar, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் முன்னிலையில் அவர் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கான திமுக வேட்பாளர் கனிமொழி மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அவருடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோரும் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, தூத்துக்குடி மாவட்டத்தை தொழில் வளமிக்க மாவட்டமாக மாற்றுவதற்கு பாடுபடுவேன் என உறுதியளித்தார்.
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தொகுதியில் மட்டுமில்லை, எல்லா தொகுதிகளிலும் நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலையும் நான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. இடைத்தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தேர்தல் அலுவலரும் அரியலூர் மாவட்ட ஆட்சியாளருமான விஜயலட்சுமியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். தேனி மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் EVKS Elangovan மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமக்கு யாரும் போட்டி கிடையாது எனவும் சிலர் பிஞ்சிலேயே முளைத்தவர்கள் எனவும் விமர்சித்தார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் திமுகவின் கூட்டணி சார்பில் போட்டியிடும் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி வேட்புமனு தாக்கல் செய்தார். தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான வீரராகவராவிடம் அவர் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதேபோன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரம் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான ஜெயகாந்தனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் நீலகிரி மக்களவைத் தொகுதி வேட்பாளர் ஆ. ராசா, தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோரும் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். அதேபோன்று திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனரான பாரிவேந்தர் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜகவின் முக்கிய வேட்பாளரும் தங்களது வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். தூத்துக்குடி பாஜக வேட்பாளரும் தமிழக பாஜக தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான ஜெயகாந்தனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதேபோன்றே சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிடும் அதிமுக, திமுக வேட்பாளர்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.